Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில முக்கியமான விளையாட்டு வீரர்கள். அந்த விளையாட்டு வீரர்களை வந்து கேட்பாங்கல்ல, இவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் சொல்லிட்டு. சோ நான் ரெண்டு பார்ட்டா போறேன். பார்ட் ஒன்ல ஒரு பன்னெண்டு வீரர்களை பத்தி போறேன், பார்ட் டூல ஒரு பன்னெண்டு வீரர்களை பத்தி போறேன். நான் யாரையாவது சொல்லலைன்னா அதை நீங்க கமெண்ட்ல போடுங்க, ஓகேவா? சரி, நான் நான் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்ல அடிபட்டவங்க பேர் எல்லாம் சொல்றேன். சோ மனு பாக்கர், மனு பாக்கர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? இந்தியாவுக்காக இரண்டு பதக்கங்களை ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ் பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக்ஸில் பெற்றுக் கொடுத்த மனு பாக்கர் என்பவர் துப்பாக்கி சுடுதல் விளையாட்டுடன் தொடர்புடையவர். சோ இதே மாதிரி துப்பாக்கி சுடுதல் விளையாட்டுடன் தொடர்புடைய இன்னும் ஒரு சில பேர் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுப்போம். ஸ்வப்னில் சுரேஷ் குசாலே, ஸ்வப்னில் சுரேஷ் குசாலே இவரோட சேர்ந்துதான் ஒரு மெடலை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மனு பாக்கர் அவர்கள் வின் பண்ணிருப்பாங்க ஒலிம்பிக் போட்டிகள்ல. சோ ஸ்வப்னில் சுரேஷ் குசாலேவும் துப்பாக்கி சுடுதல் விளையாட்டுடன் தொடர்புடையவர் தான். தேஜஸ்வினி, இந்தியாவை சேர்ந்த தேஜஸ்வினி என்பவரும் துப்பாக்கி சுடுதல் விடுதல் விளையாட்டுடன் தொடர்புடையவர். நெக்ஸ்ட் பேரா துப்பாக்கி சுடுதல் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரிவில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் வந்து வின் பண்ணிருக்கக்கூடிய அவனி லெகாரா. சோ அவர்களுமே துப்பாக்கி சுடுதல் விளையாட்டுடன் தொடர்புடையவர். அப்ப துப்பாக்கி சுடுதலுக்கு இதுவரை நான் நாலு பேர் சொல்லியிருக்கேன். யார் யார் பேரு? மனு பாக்கர், ஸ்வப்னில் சுரேஷ் குசாலே, தேஜஸ்வினி, அவனி லெகாரா. இவங்க நாலு பேர் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது துளசிமதி முருகேசன், கல்பனா சாவ்லா விருது, அதாவது தமிழக அரசாங்கத்தால் கல்பனா சாவ்லா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பெற்ற துளசிமதி முருகேசன் என்பவர்கள் பேரா பேட்மிண்டன் விளையாடு, அதாவது இறகு பந்துன்னு கூட கொடுக்கலாம். சோ பேட்மிண்டன் விளையாட்டுடன் தொடர்புடையவர். ஓகேவா? நமக்கு என்னன்னு கொடுக்கலாம்? இறகு பந்துன்னு கொடுக்கலாம். அதே மாதிரி அமன் ஷெராவத், இவரும் வந்து இளம் வயது ஒலிம்பிக் மெடலை பெற்ற இளம் வயது நபர். சரிங்களா? ஒலிம்பிக் மெடலை இள வயதில் பெற்ற இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர் அமன் ஷெராவத், மல்யுத்தத்தை சேர்ந்தவர். சோ அதே மாதிரி மல்யுத்தத்துல இன்னொரு கான்ட்ரவர்சியா இருந்தது வினேஷ் போகத். சோ வினேஷ் போகத் வந்து அந்த முடி கிராம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விளையாட்டுல இருந்து தடை பண்ணியிருந்தாங்கல்ல. சோ வினேஷ் போகத் அவர்களும் மல்யுத்தத்துடன் தொடர்புடையவர் தான். அப்ப அமன் ஷெராவத்தும் வினேஷ் போகத்தும் மல்யுத்தத்துடன் தொடர்புடையவர்கள். திவ்யா தேஷ்முக், இப்ப நான் சொல்ல போறவங்க எல்லாருமே சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். யார் யாருன்னு பார்க்கலாமா? திவ்யா தேஷ்முக் இந்தியாவின் எண்பத்தி எட்டாவது கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? எண்பத்தி எட்டாவது கிராண்ட் மாஸ்டர், பெண்கள்ல நான்காவது கிராண்ட் மாஸ்டர் இவங்க. சோ திவ்யா தேஷ்முக் என்பவர்கள் சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். அப்ப தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு மட்டுமல்லாமல் உலக செஸ் சாம்பியன்ஷிப் டைட்டில் வின் பண்ண குகேஷ் டொம்மரிஜோ அவரும் வந்து பாத்தீங்கன்னா சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர், தமிழகத்தை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் கொனேரு ஹம்பி, அவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் என்றால் சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் கொனேரு ஹம்பி. வைஷாலி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள்? அண்ணன் தங்கச்சி தெரியும்ல, பிரக்யானந்தா, வைஷாலி. சோ வைஷாலி அவர்களும் சதுரங்கத்துடன் தொடர்புடையவர்கள். அர்ஜுன் எரிகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். அப்ப சதுரங்கத்துல இன்னைக்கு நான் ஒரு அஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். என்ன என்ன சொல்லியிருக்கேன்? திவ்யா தேஷ்முக், குகேஷ், கொனேரு ஹம்பி, வைஷாலி, அர்ஜுன் எரிகேசி. சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன், மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மித்தாலி ராஜ் மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா இவங்க ரெண்டு பேரும் எந்த விளையாட்டோட, ரெண்டு பேருமே ஒரே விளையாட்டோட தொடர்புடையவர்கள் தான். அந்த ரெண்டு பேரும் எந்த விளையாட்டோட தொடர்புடையவர்கள்ன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யார் யாரு? மித்தாலி ராஜ் மற்றும் மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா. சரிங்களா? சோ இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.